நீலமலை மாவட்ட ஒருங்கிணைந்த முப்படை வீரர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் வயநாடு பகுதியில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அம்மாநில அமைச்சர் அவர்களிடம் ரூபாய் 50,000 வழங்கியும் உயிரிழந்தவர்களில் நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த நான்கு குடும்பத்தினர்களுக்கு தலா ஒரு குடும்பத்திற்கு 20,000 என்கிற வகையில் உதவிகளை செய்த முன்னாள் ராணுவத்தினரின் பணி பாராட்டத்தக்கது.
எடுங்க உங்கள் ஃபோனில் அப்படியே.
சிவா, இந்த வண்டி ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடி வந்துட்டே இருங்க.
யாரும் இறங்க வேண்டாம்.
141 வீட்டுக்குள்ள குடும்ப குடும்பமே போயிடுச்சு. அப்பா அம்மா குழந்தைங்க, அப்பா அம்மா குழந்தைங்க, அவனோட அப்பா அம்மா பாட்டி எல்லாமே யாருமே போனது, யாருமே யாரு தப்பிச்சாங்கன்னு இதுவரை கிடைக்கவே கிடைக்கல. வீடே இல்லை பின்ன யாரு அவரு இப்போ கொஞ்சம் பேர் என்ன பண்ணிருக்காங்க, தண்ணி வந்ததுமே அந்த மலை மேலே ஏறிட்டாங்க. அவங்க எல்லாம் அந்த பக்கம் போயிட்டு இப்போ யாருக்கு இங்க இருக்கிறவருக்கு தெரிய முடியல. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு எப்படி தெரியுமோ என்னமோ தெரியல, இனி வரணும். தமிழ்நாடுன்னு இப்போ வேலைக்கு வந்திருக்கு, இந்த பூசாரி வந்திருக்கு, நாம எல்லாம் பூசாரி இருக்கு, தமிழ்நாட்டுக்காரன் கல்யாண்குமாரன் எல்லாம் சொன்னதுனால தெரியும். அங்கிருந்து வேலைக்கு வந்தவங்க இருக்காங்க. அங்கிருந்து தான் சேரம் இஷ்டம் மாதிரி இந்திக்காரர் இருக்காங்க. ஜார்க்கண்ட் இப்போ வேலை பண்றது இங்க பர்மனண்ட்.
ஒருங்கிணைந்த முன்னாள் முப்படை வீரர்கள் நல கூட்டமைப்பின் சார்பாக இன்னைக்கு இந்த வயநாட்டில் நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் நம்ம பகுதியை சேர்ந்தவர் வந்து ஒரு இயற்கையில வந்து இயற்கையை எழுதினார். இதை வந்து நாங்கள் வந்து இந்த இதுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த இடத்துக்கு தான் போயிட்டு நாங்கள் இப்போ வந்திருக்கோம். வந்துட்டு எங்களால் இந்த ஒரு குடும்பத்துக்கு ஒரு சின்ன ஒரு உதவியாக வந்து நாங்கள்
இல்ல இல்ல, அது வந்து எழுதி கொடுத்து ஆദ്യം വന്നിട്ട് ഇത് ഇവിടെ വരും. അമ്മ അമ്മ.
வெளிச்சத்தில் வெளிச்சத்தில்.
മോൾക്ക് ഭയങ്കര പനി വന്നിരിക്കാங்க.
ஏன் நீங்கள் பிள்ளையா? ஒரு புள்ள ஒரு பையனா?
ஒரு பொண்ணு இருக்காங்க. இந்த இங்க படுத்திருக்காங்க.
அவரோட போட்டோ, சாமியோட போட்டோ.
சாமி போட்டோ காட்டுங்க.